மட்டக்களப்பு ஆலங்குளம் பகுதியில் தொடர்ந்தும் குப்பை கொட்டப்படுவதால் தாம் பெரும் சுகாதார சீர்கேடுகளை எதிர்கொள்வதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஓட்டமாவடி பிரதேச செயலகமும் வாழைச்சேனை பிரதேச செயலகமும் சேகரிக்கும் குப்பை வாகரை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட ஆலங்குளம் பகுதியில் கொட்டப்படுகிறது. குப்பை கொட்டப்படும் இந்த பகுதியில் இருந்து 800 மீட்டர் தூரத்தில் குடியிருப்புகள் காணப்படுவதுடன் மக்களின் ஜீவனோபாயத்திற்கு பெரிதும் கை கொடுக்கும் ஆலங்குளமும் அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் குப்பை கொட்டப்படும் இந்த பகுதியில் உள்ள குப்பை நீரில் அடித்துச் சென்று ஆலங்குளத்தில் கலப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த குளத்தில் குடி தண்ணி குழி தண்ணி எல்லாம் இந்த குளம்தான். இந்த குப்பை வந்து கொட்டுறதால எங்களுக்கு அந்த குப்பையில் வார அடவிகள், போத்தல்கள், சொப்பின் சகல வேண்டிய அடுத்தது மாட்டெலும்பு கொட்டுறாங்க. அதில் இந்த புழுக்கள் வருகுது. சனங்க குளிக்கிறதுல குடிக்கிறது. அடுத்தது விவசாயம் நாங்கள் பயிர் செய்கிறது இந்த தண்ணியை நம்பி தான். அடுத்தது இந்த தண்ணியில் அடிச்சார் நாங்கள் இந்த கிராமத்தில் இருந்ததில் விஷயம் இல்லை.
இது ஓட்டமாவடி பிரதேச வாழைச்சேனை பிரதேச சபையால் வந்து கொட்டுற குப்பையால் இந்த யானை இந்த நோய்க்குரிய இது. ஆனால் ஒரே நாங்கள் சொல்கிறது இந்த தண்ணியில் புழுவை கட்டி கட்டியாக வருது, நுரக்கட்டி போல வாரது என்னடான்னு பார்த்தா இந்த மாட்டெலும்புகளை கொண்டு இங்கே கொட்டுறதால இந்த மாட்டெலும்புல இருந்து வர புழுக்கள் தான் இந்த தண்ணிக்கு வருது. அதால் எங்களுக்கு தண்ணி குடிக்கையும் மேலா அதில் குளிக்கையும் மேலா புழுதான் அது வாரது அவ்வளவும்.
பிரதேசத்தில் கொட்டப்படும் இந்த குப்பை மேட்டுக்கு தினமும் 10க்கும் அதிகமான யானைகள் வந்து அட்டகாசம் செய்வதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ இந்த குப்பை இங்கே கொட்டுறதுனால காட்டு யானைகள் இந்த வழியால் ரோட்டால் போக்குவரத்து செய்ய இயலாத பெரிய பாரிய பிரச்சனை. எனவே இந்த குப்பை கூட, இந்த குப்பை வந்து எங்கட பிரதேச சபைக்குரிய குப்பை இல்லை, ஏனைய பிரதேச சபைக்குரிய குப்பையாக இருந்தாலும் இந்த இடத்தை விட்டு இன்னும் ஒரு 1000 மீட்டருக்கு அங்கால கொண்டு கொட்டினால் எங்களுக்கு இதால சில நன்மைகள் இருக்கும்.
இங்கு நிலவும் குப்பை பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் குப்பைகளை தரம் பிரிக்கும் நிலையம் ஒன்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் அனுசரணையுடன் ஓட்டமாவடி கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட சூடுபத்தனச்சேனை பகுதியில் கடந்த வருடம் பிப்ரவரி 2ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இன்று அந்த நிலையம் பாழடைந்து காணப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச செயலாளரிடம் வினவினோம்.
மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற குப்பைகளை தரம் பிரிக்கும் நிலையத்துக்கு மாற்றி எதிர்வருகின்ற 10 தினங்களுக்குள் தற்போது கொட்டப்பட்டிருக்கின்ற குப்பைகளை முழுமையாக அகற்றி அவ்விடம் துப்புரவு செய்யப்பட்டு வன இலாகாக்கு மீளவும் மரநடுகைக்காக கையளிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளை பிரதேச சபை செய்திருக்கின்றது. எதிர்வருகின்ற 10 தினங்களுக்கு பின்னர் இப்பிரதேசத்தில் சேகரிக்கப்படுகின்ற குப்பைகள் அனைத்தும் தங்கள் வீடுகளிலேயே தரம் பிரித்த நிலையில் உக்கக்கூடிய குப்பைகளாகவும் உக்க முடியாத குப்பைகள் வேறாகவும் தரம் பிரித்த நிலையில் மாத்திரமே பிரதேச சபை கையேற்கும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் பொதுமக்களுக்கு.